அகிலம் காக்கும் அம்பிகையே தையல் நாயகி, அழைத்தவுடன் வந்திடுவாள் தையல் நாயகி, அம்மா தையல் நாயகி. வேலூரின் தேவதையே என் தெய்வமே, வேள்வியுடன் வேதம் காக்கும் விண்ணோவியமே. சித்திரை பயணம் சித்தாமிர்தம் தந்து சிறப்புடனே வாழ்வு வழங்க வருவாய் தாயே. அகிலம் காக்கும் அம்பிகையே தையல் நாயகி, அழைத்தவுடன் வந்திடுவாள் தையல் நாயகி, அம்மா தையல் நாயகி. வைத்தீசன் குலம் கொண்ட வைடூரியமே, வையத்தில் வடிவமைந்த வைராக்கியமே. பெண்மையிலே தேவர் போற்றும் பௌர்ணமி நிலவே, பெருமை மிகு வாழ்வு தர வருவாய் தாயே. அகிலம் காக்கும் அம்பிகையே தையல் நாயகி, அழைத்தவுடன் வந்திடுவாள் தையல் நாயகி, அம்மா தையல் நாயகி. சங்கடங்கள் தீர்ந்திடவே சந்நிதி வந்தோம், சரீர நோய் தீர்ந்திடவே உன்னை தொழுதோம். செவ்வாயில் விரதம் வைத்த செண்பகமலரே, செந்தூர திலகம் தந்து காப்பாய் தாயே. அகிலம் காக்கும் அம்பிகையே தையல் நாயகி, அழைத்தவுடன் வந்திடுவாள் தையல் நாயகி, அம்மா தையல் நாயகி. சஞ்சலங்கள் வெல்ல ஒரு சக்தி வேண்டுமே, சத்தியத்தில் நின்று முக்தி கொள்ள வேண்டுமே. சர்ப்பமாய் நெளிந்தாடும் சகல லோகினி, சற்றே கண் திறந்தென்னை பார்த்திடணும் நீ. அகிலம் காக்கும் அம்பிகையே தையல் நாயகி, அழைத்தவுடன் வந்திடுவாள் தையல் நாயகி, அம்மா தையல் நாயகி. தொட்டி நிற்கும் பகையெல்லாம் கொட்டி மிதிப்பாய், முட்டி நிற்கும் வினையெல்லாம் எட்டி உதைப்பாய். தைரியமே தரணியாலும் தங்கச் சிங்கமே, உள்ள வரைக்கும் உன்னை காண வரமும் வேண்டுமே. அகிலம் காக்கும் அம்பிகையே தையல் நாயகி, அழைத்தவுடன் வந்திடுவாள் தையல் நாயகி, அம்மா தையல் நாயகி.